ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தமிழ் புதல்வர் திட்டம் எந்த பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மாணவர்களின் தன்னம்பிக்கை வளர்ப்பதற்காக, படிக்கும் ஆர்வத்தை பெருக்குவதற்காக, பெற்றோர்களின் பொருளாதார சுமைகளை குறைப்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. எப்படி கிடைக்கும் முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை பெருக்குவதிலும், குறிப்பாக இளைஞர்கள் உயர்கல்வி பெறும் வாய்ப்புகளை உயர்த்துவதிலும் மிகுந்த அக்கறை செலுத்தி வருகிறார்கள். அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரியில் சேரும் மகளிருக்கு மாதாந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை 3 லட்சம் மகளிருக்கு மேல் பயன்பெற்று வருகின்றனர். அதேபோல பள்ளி கல்வி முடிந்து உயர்கல்வி சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திட அவர்களுக்கும் மாதாந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கியுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் வாயிலாக ஆண்டுதோறும் சராசரியாக 7,72,000 மாணவர்கள் மேல்நிலை கல்வியை நிறைவு செய்கிறார்கள். இவர்கள் கல்லூரிகளில் சேர்ந்து பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை இந்திய அளவில் தமிழ்நாட்டில் மிக அதிகமாகும். உயர்கல்வி சேர்க்கையில் இந்தியா முதலிடம் என்னும் மிகப்பெரிய சாதனையை தமிழ்நாடு படைத்துள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கல்வி வெள்ளத்தால் அழியாது, நெருப்பிலும் வேகாது, வேந்தராலும் பறித்திட முடியாது, பிறருக்கு கொடுத்தாலும் நிறையுமே தவிர குறைவுபடாது, கள்வரால் திருடவும் முடியாது என்று கல்வியின் பெருமையை கூறுவார்கள். கல்வி உயர்ந்ததே செல்வம். இந்த கல்வி செல்வத்தை ஏழை, பணக்காரர், ஜாதி, மத வேறுபாடுகள் எதுவும் இன்றி எல்லோருக்கும் வழங்க வேண்டும், எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் உயர்கல்வியை வளர்க்கும் நோக்கில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பள்ளி படிப்பை முடித்தவர்கள் கல்லூரிகளில் சேர்ந்து தொடர்ந்து படிக்க வேண்டும் என்பதற்காக 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவர்களுக்கு மாதாந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை சென்னை அரசு பாரதியார் மகளிர் கல்லூரியில் 5/9/2022 அன்றே தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தின் மூலம் வழக்கமாக கல்லூரிகளில் சேரும் மாணவிகளை விட கடந்த ஆண்டில் கூடுதலாக கல்லூரியில் சேர்ந்து மகளிர் பயன்பெறுகின்றனர். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 2022-2023ஆம் நிதியாண்டில் சுமார் 2,09,365 மாணவியர்கள் பயனடைந்து வந்த நிலையில் 2023-2024ஆம் நிதியாண்டில் சுமார் 64,231 மாணவிகள் கூடுதலாக இணைந்து சுமார் 2,73,596 மாணவியர்கள் பயனடைந்துள்ளனர் என்பதே இந்த திட்டத்தின் வெற்றிக்கு அடையாளமாகும். புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டது முதல் தற்போது வரை சுமார் 3,28,280 மாணவியர்கள் பயனடைந்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் 2022-23ஆம் நிதியாண்டில் 100.11 கோடியாகும். 2023-2024ஆம் நிதியாண்டில் சுமார் 271.61 கோடியாகும். மாணவிகளுக்கு மாதாந்தோறும் 1000 ரூபாய் வீதம் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டத்திற்கென 2024-25ஆம் நிதியாண்டிற்கு 370 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து வழங்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 2024 முதல் ஜூலை 2024 வரை 95.61 கோடி செலவினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு வாய்ந்த திட்டமானது 2024-2025ஆம் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆணையின்படி அரசு பள்ளியில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிடவும், அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை உயர்த்திடவும் தமிழ் புதல்வன் என்னும் ஒரு மாபெரும் திட்டம் வரும் நிதியாண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் கீழ் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்கள் பாட புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்களை வாங்கி அவர்களது கல்வியை பெருக்கேற்றிட உதவும் வகையில் மாதாந்தோறும் இவர்களுக்கும் 1000 ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என இந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பினை நிறைவேற்றும் வகையில் தமிழ் புதல்வன் திட்டத்தை 9/8/2024 அன்று கோவை மாநகரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இந்த திட்டத்தின் வாயிலாக அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தமிழ் வழியில் படித்து 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் சேரும் ஏறத்தாழ 3,28,000 கல்லூரி மாணவர்கள் மாதாந்தோறும் 1000 ரூபாய் பெற்று பயனடைவார்கள். இந்த மகத்தான திட்டத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் அரசு 360 கோடி ரூபாய் இந்த ஆண்டிற்கு அனுமதி அளித்துள்ளது. பொருளாதார வசதி குறைவு உட்பட பல்வேறு காரணங்களால் பள்ளி படிப்பிற்கு பின் உயர்கல்வி தொடர முடியாத நிலையில் இருந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர இது உதவுகிறது. கல்லூரி செல்லும் மாணவர்களின் உள்ளங்களின் தன்னம்பிக்கையை வளர்க்கிறது. கற்கும் ஆர்வத்தை பெருக்குகிறது. பெற்றோரின் பொருளாதார சுமையை குறைக்கிறது. குடும்பங்களின் வளத்தை மேம்படுத்துகிறது. உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்துகிறது. தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை இந்திய அளவில் மேலும் உயர்த்துகிறது என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் புகழை மேலும் மேலும் உயர்த்துகிறது என்று தமிழ் புதல்வன் திட்டம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.